அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். கட்டாயம் இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் முழங்கை முழங்கால் வலியினால ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நல்லா முத்தல் போல் இல்லாமல் நல்லா பிஞ்சாக இருக்கக்கூடிய வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஒரு 4-5 போல் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் கழுவிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த தலை போர்ஷன் இருக்குல்ல, அதை கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு எப்பவும் குழம்புக்கு எப்படி வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் கட் பண்ணுவோமோ அதே மாதிரியே வந்து அந்த சைஸுக்கு ஒரு இன்ச் கேப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வால் போர்ஷனும் நமக்கு தேவையில்லை, அதையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உடைச்ச கருப்புளுந்து சேர்த்துக்கிறேன். என்கிட்ட எப்பவும் கருப்புளுந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ அதனால் நான் இதை எடுத்துக்கிறேன். பட் ஆனால் நீங்கள் எடுத்துக்கிற உளுந்து வந்து வறுப்படாமல் இருக்கிற உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்பவும் கஞ்சிக்கு வந்து வறுத்து வச்சுருவேன், அது இருந்தனால அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ வறுபடாத இருக்க உளுந்தையும் சேர்த்துட்டு 2 பல்ஸ் இதை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பல்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதை மைய அரைக்கிறதுக்காக அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லா இது போல் கெட்டியமாக இருக்கணும். ஸோ இதுதான் கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமேட்டு இது தேவையான அளவை நம்ம ஒரு பவுலுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களோ பெரியவங்களோ மூட்டு வலினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவும் குழந்தைங்க அதிகமாக குதிச்சு குதிச்சு விளையாடும் போது அவங்களுக்கு முட்டியில் வந்து ரொம்ப ரொம்ப வலியாக இருக்கும். ஸோ அதுக்கு இதை நம்ம ரெமெடியாக யூஸ் பண்ணலாம். இந்த குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டி காலத்து டெக்னிக்ங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த 2 பொருள்லையுமே நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ இந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா உடஞ்ச எலும்பு கூட ஒட்ட வைக்கிற அளவுக்கு இதுக்கு வந்து பவர் இருக்குது. ஸோ இது நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த அரைச்ச கலவையை நம்ம எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல ஒரு 10 மாதிரி நம்ம இதை போட்டு எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் குழந்தைங்களுக்கு ஏற்படுற வலியிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய வலி எல்லாத்தையுமே குணமாக்கும். தொடர்ந்து இதை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மூட்டு வலினால கஷ்டப்படுறவங்க, எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க, இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு நான் இப்போ தான் நீங்கள் வந்து நட ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா வந்து உங்களோட எலும்பு வந்து நல்லா வலுவாகி அவங்க இன்னுமே நல்லா வேகமாக நடக்கிறதுக்கு அது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கும் வந்து மூட்டு வலினால கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி போட்டு விடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் வந்து இதை அப்படியே ட்ரை ஆக்கி விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு ஒரு ஈர துணியோ அல்லது நம்ம அப்படியே கையிலேயே கூட இதை வலிச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு காலை கழுவிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சீங்கன்னா வலி பறந்து போயிடும். மாறா உங்களோட எலும்புக்குமே நல்ல வலிமை கொடுக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.